மூத்த நடிகர்கள் எல்லாம் வயசாக போய் உழுந்து போய் ஜாரி வளர்த்து சாக நிறைவேறதுனால இளைஞர்களுக்கு வாய்ப்பு எல்லாம் இருக்கான் விவகாரத்துல நீர்நிலைகள் தமிழகம் முழுவதும் ஆக்கிரமிப்பு அகற்றவில்லை அப்படின்னு சொல்லி உயர் நீதிமன்றம் சொல்கிறாங்க நீர்வளத்துறை தான் சரியாக செயல்படலை அப்படின்னு சொல்கிறாங்க இப்போ என்ன நடவடிக்கை என்ன மாதிரி எவ்வளவோ எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம் ஆனால் மறுபடியும் ஆக்கிரமிச்சேதான் இருக்காங்க அது என்னால் பல்வேறு குறுக்கீடுகள் எங்களுக்கு வேறு வீடு கட்டுறதுக்கு இல்லை நாங்கள் கட்டிக்கிட்டு இருக்கோம் எங்களுக்கு மாற்ற இடம் கொடுங்கன்னு கேட்குறாங்க பள்ளிக்கூடங்கள் போற கட்டிடங்களை கூட கட்டிகிட்டு இருக்காங்க ஆகியனால எங்களுக்கு இருக்கிற ஸ்டாஃப் ரொம்ப கம்மி அதிகமான நீர்வளத்துறையில் போதிய அதிகாரிகள் வரையில்லை நல்லா ரைட்டாங்க தான் ஆகியனால எங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ செய்து கொண்டு தான் இருக்கும் மேகதாது அணை கட்டுறதுக்கு உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் ஒன்றும் தடை விதிக்கல அதனால நாங்க கட்டுவோம் அப்படின்னு சொல்லி சிவகுமார் மறுபடியும் நேற்று முன்பு நான் அறிவிச்சிருக்கேன் சொல்லி சொல்லி அழுத்து போயிட்டேன் அவங்க ஏதாவது சொல்லுமே போறாங்க கொடுங்க அதனால ஒன்றும் பெரிய பிரச்சனை அது அவங்க பாலிடிக்ஸ்க்காக பேசிக்கிட்டு இருக்காங்க நான் அதை பத்தி அதிகமாக பேச விரும்பல நந்தன் கால்வாய் திட்டம் இன்னும் முழுமை பெற வரல அப்படின்றாங்க இந்த வருஷம் முழுமை பெறும் தனி கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது விரைவான நிதி ஒதுக்கீடு ஏற்பாடு செய்தார் தேவகௌடா சொல்றாரு தமிழகமும் கர்நாடகம் பேச்சுவார்த்தை மூலம் விரைவில் தீர்வு காணும் காவிரிலே நமக்கு நல்ல எண்ணம் இல்லாத நமக்கு காவிரி பிரச்சனை இல்லை எனக்கு அவரை பத்தி நல்லா தெரியும் அவர் பிரதமராக இருக்கும் போதே பேச்சுவார்த்தையில நான் அவரோட கலந்துகிட்டு இருக்கேன் அதனால தமிழகத்தின் பார் நல்லெண்ணமே இல்லாத